بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا. صدق الله العظيم العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே, அவனின் அன்பும் கருணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகுவதாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பலவிதமாக பிரிவினை உடையவர்களாக இருக்கிறோம். பணத்தால், இனத்தால், மஹல்லாவால், தெருக்களால், கொள்கைகளால், கருத்து வேறுபாடால், இப்படி நமக்கு மத்தியிலே பலவிதமான பிரிவினைகளோடு பிரிந்து வாழ்பவர்களாக, ஒற்றுமையை முற்றிலும் இழந்து வாழ்பவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மால் இன்று அதிக அதிகமாக காண முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதையெல்லாம் ஏன் ஏற்படுத்தினான்? குர்ஆன்ல இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. உங்களை உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாங்கள் படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன், உங்களை கிளைகளாக, வ கபாயிலு கபீலாக்களாக நாங்கள் உங்களை ஆக்கினது, லிதஆரஃபு, உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, ஒரு அறிமுகத்திற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா நம்மளை இப்படி பெரிய இப்படி அறிமுகத்திற்காக வேண்டிதான் நம்மளை ஆக்கியிருக்கானே ஒழிய சிறந்தவர்களாக காட்டுறதுக்காக வேண்டி கிடையாது. ஒருத்தர் உயர்ந்த கோத்திரத்தாரா இருக்காருன்னு சொன்னா அது அவரை ஒரு அறிமுகமாகத்தானே ஒழிய அவரை சிறந்தவராக காட்டுவதற்காக வேண்டி கிடையாது. அப்ப நாம விளங்க வேண்டிய விஷயம், இதெல்லாம் ஒரு எங்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு நாம விளங்கிக்கிட்டு நம்மள நாம ஒரு பிரிச்சு என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. பொதுவாக ஒரு முஃமின் அவனுடைய குணம், அவனுடைய நடை, உடை, பாணி எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று பல பக்கங்கள் இருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான ஒன்று, அவன் இணைக்க இணக்கமாக வாழ்பவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எப்படி வந்து ஒத்துமையாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் பலவிதமான படிப்பினைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். குர்ஆன்ல சொல்றான், வஃபீ அஃபலா துப்சிரூன், உங்களிலேயே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், உங்களிலேயே நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயங்களை நீங்க பார்க்கலையா அப்படின்னு நல்லா கேட்கிறான். நமக்குள்ளேயே நமக்குள்ள நம்ம உடலுக்குள்ள அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஒற்றுமையை வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சும்மா நடந்து போறோம், லைட்டா கால் அப்படி பெறறிடுச்சு நமக்கு, அப்படி கால் தடுமாறிடுச்சு, கீழே உள்ள போறோம், என்ன செய்வோம்? ஒரு கால் தடுமாறுது அப்படின்னு சொன்னா இன்னொரு கால் தானா பேலன்ஸ் பண்ண வந்துடும், அவ்வளவு சீக்கிரமா கீழே விழுந்துட மாட்டோம். அப்படியே கீழே விழவே நாம போனாலும் கையால ஊனி எப்படியாவது நம்மளை நாமளை காப்பாற்றிக்க கூடிய அந்த ஒரு செயல் ஒரு அந்த ஒரு செயல் அல்லாஹ் தஆலா தானாகவே ஏற்படுத்துவான். நம்ம சொல்லுவோமா இல்லையா, அங்க அப்படியாச்சு இங்க எப்படியாச்சு, எப்படி தப்புச்சுன்னே தெரியல, ஏற முடியாத செவுரு, நாய் துரத்து எப்படி ஏறுதுன்னே தெரியல. இப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாட அல்லாஹ் தஆலா நமக்குள்ள எப்படி ஏற்படுத்துகிறான்? உடலுக்குள்ள பார்த்தோம் வைங்களேன், இங்கேயும் அடிபட்டு ரத்தம் வெளியே வந்துட்டு இருக்கக்கூடிய நேரம், ரத்தம் கொஞ்சம் என்ன செய்யுது, லைட் லேசா அடிபட்டு ரத்தம் வருது. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும் தெரியுமா? சிவப்பு அணுக்களை அல்லாஹ் அனுப்பி என்ன செஞ்சிருவான், உடனே அந்த ரத்த கசிவை உடனே அல்லாஹ் ஸ்டாப் பண்ணிடுவான். ரத்தம் வெளியே வருதுன்னா இதெல்லாம் உடல்ல நடக்கக்கூடிய விஷயம். அல்லாஹ் சொல்றான், ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களையே நீங்க சிந்திச்சு பாருங்க இப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றுமைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் மனுஷன் நாம எடுத்துக்கலாம். அது வந்து அவ்வளவு சீக்கிரம் என்ன செய்யாது, நம்மளை கீழே விடாது. அதாவது ஒரு போர்க்களத்தினுடைய ஒரு காலம், முஃமினான முஸ்லிமான ஆயிரம் ஆயிரக்கணக்கான நபர்கள் லட்சக்கணக்கான நபர்களோடு போரிட வேண்டிய ஒரு நேரம். நமக்கெல்லாம் நிறைய வரலாறு நாம பார்த்திருப்போம். என்ன அப்படின்னு சொன்னா, கடல் மாதிரி படைகளை பார்த்து பயந்து போய், கடல் மாதிரி படைகளை பார்த்து பயந்து போய் சண்டையே போடாம எவ்வளவோ ஒரு போர்க்களங்களை நாம பார்த்திருப்போம். அவ்வளவு பேர் இருக்காங்க, நாமெல்லாம் எங்க இருந்து அடிக்கிறது என்பதாக. ஆயிரக்கணக்கான நபர்கள் லட்சக்கணக்கான நபர்களோடு மோத வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அந்த படை அப்படியே நடந்து வருது. ஒரு சின்ன ஆத்த கடந்து போகணும், ஒரு சின்ன ஆத்த கடந்து போகணும். அந்த ஆத்த கடந்து போற அந்த நேரத்துல எதிரி அணியில் உள்ள ஒரு ஒரே ஒரு நபர் என்ன செய்யறாங்க, இந்த ஆயிரக்கணக்கான நபர்களை பாக்குறாங்க. என்னத்தை பார்த்தாங்கன்னு தெரியல. ஆயிரக்கணக்கான நபர்களை பார்த்து இவர்களோடு சண்டையிட்டு மோதி நம்மளால் ஜெயித்து விட முடியாதுன்ட்டு லட்சக்கணக்கான நபர்கள் முடிவெடுத்து செல்கிறாங்க. என்ன ஒரு நிகழ்வு அங்க நடந்துச்சு சொல்லி கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, அங்க அவர்களுக்குள்ள உள்ள ஒரு சின்ன ஒரு செயல்பாடுதான். ஆத்த கடந்து வரும் பொழுது அந்த படை வீரர்களில் ஒரு நபரினுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு கோவலை ஒரு சின்ன ஒரு கோவலை தண்ணியில விழுந்துருச்சு.
ஒரு நபருக்கு ஏதோ ஒரு தேவை ஏற்படுது. ஆத்த கடந்து வர வழியில ஒரு நபருடைய சின்ன கோவலை ஆத்துல விழுந்துருச்சு. அதை அவர் எடுக்கிறதுக்காண்டி போறாரு. அவரோட கோவலை அவர் தான் எடுக்க போகணும். ஆனா என்ன நடந்ததுன்னு சொன்னா, இவருக்கு உதவி செய்வதற்காக வேண்டி உடனே ஐயா அவருக்கு அவரோட அவரோட பொருள் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த ஒரு நபர் அதை எடுக்கிறதுக்காக எடுத்து கொடுக்கறதுக்காண்டி வர்றாரு. அவர் வந்துட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துல இந்த பக்கம் இருக்க ஒரு ஐயா நான் எடுத்து கொடுக்கிறேன், இந்த பக்கம் உள்ள ஒரு வர்றாரு. இப்படியே கொஞ்ச நேரத்துல அவருக்கு உதவி செய்வதற்காக வேண்டி பல நபர்கள் கட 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 முன்னாடி வராங்க. இதை தூரத்திலிருந்து நோட்டமிட்டு அவன் சொல்கிறான், நாமெல்லாம் லட்சக்கணக்கான நபர்களாக இருக்கிறோம், அப்படி இருந்தாலும் நாங்கள் நாம் பல நபர்கள் பல்வேறானவர்கள். ஆனா அவர்கள் ஆயிரக்கணக்கான நபர்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு ஆள். அவர்களை ஒரு நபரை நாம தொட்டோம் அப்படின்னு சொன்னா பல நபர்களுடைய வாள்கள் நம்மை சல்லடையாக ஆக்கிவிடும் அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு அழகான ஒரு ஒற்றுமையுடைய காட்சியை அந்த ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மத்தியில பார்த்திருப்பாங்கன்னு நாம என்ன செய்யணும், சிந்திக்கணும். ஒருவேளை நாம நமக்குள்ள ஒற்றுமை இல்லாதவர்களாக நாம இருந்தா, ஒற்றுமை இல்லாதவங்களாக நாம இருந்தா என்ன ஆகும்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅத்தியுல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடங்க. வலா தனாஸஉ, உங்களுக்குள்ள நீங்க சண்டை போடாதீங்க, கருத்து வேறுபாடு கொள்ளாதீங்க. ஃபதஃப்ஷலு, அப்படி நீங்க சண்டை போட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்குள்ள ஒற்றுமைகளை கலைத்து நீங்கள் வாழ்ந்தீர்கள்னு சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஓ தத்ஹபு ரீஹக்கும், உங்களுடைய அந்த தைரியம், உங்களுடைய ஒரு தைரியம் என்ன செஞ்சிடும், போயிடும். நீங்கள் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள் அல்லாஹ் சொல்றான். நம்ம ஒத்துமையா இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒற்றுமையினுடைய பலம், அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, அவ்வளவு சீக்கிரம் என் மேல கை வச்சிருவாங்களா, ஒற்றுமையினுடைய பலம். அப்படியே ஒரு நபர் தனியா இருக்காருன்னு வைங்க, எவ்வளவு பெரிய மார்ஷல் ஆர்ட்ஸா ஒரு பெரிய தற்காப்பு கலையினுடைய பெரிய நிபுணராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அதிகமா வரும் பொழுது ஒரு மாதிரி பயம் வந்துருமா இல்லையா? அவனுடைய தைரியத்தை அவன் இழந்துருவான், நம்மளால அடிக்க முடியாது, நம்ம தோத்து போயிருவோம், அவனுடைய தைரியத்தை அவன் இழந்துருவான். இதுதான் ஒற்றுமையினுடைய பலம். நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், ஒற்றுமையானவர்களா என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி ஒருவேளை நாம ஒற்றுமையை கலைத்தவர்களாக, ஒற்றுமையை கலைந்து பிரிந்து செல்பவர்களாக நாம இருந்தா அல்லாஹ் சொல்றான், உமை ஷாகிக்கு ரசூல மின் பாதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நீங்க நேர்வழியில தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சும் நாம இருக்கிற ரூட்டு கரெக்ட் தான், நாம இருக்கிற சமூகம் கரெக்ட் தான், இதுலயே ஒத்துமையா அழகா இருந்தல்லான்னு ஒரு நிலை இருக்கும் போது நாம என்ன செஞ்சு வேற ஒரு அதை பிரிஞ்சு நம்ம வேற ஒரு இடத்துக்கு போனா, அந்த ஒற்றுமையை குலைச்சுக்கிட்டு நாம போனோம் அப்படின்னு சொன்னா, எத்தனையோ கைர சபீலின் முஃமினீன், முஃமின் பின்பற்றாத ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதை நாம் பின்பற்றுபவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? ஒண்ணுமே இல்ல, நுவல்லிஹி மா தவல்லா, அவன் எந்த ரூட்ல போட்டுமோ அப்படியே போட்டும். அதன் காரணமே அல்லாஹ் தாலா ஓ நுல்லிஹி ஜஹன்னம, அவனை நரகத்துல என்ன செய்வான்? அப்படியே நுழைக்க செஞ்சிருவான். ஓ சாஅத் மசீரா, இப்படி ஒற்றுமையை கலைச்சிட்டு போனான் தெரியுமா, அந்த பாதை தான் அவனுக்கு கெட்ட பாதை என்பதா அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்ப முடிஞ்ச அளவுக்கு நமக்கு மத்தியில எவ்வளவு ஒற்றுமையாக எவ்வளவு இணக்கமாக வாழ முடியுமோ அப்படி வாழணும். அவ்வாறு வாழவில்லை என்று சொன்னா நம்ம கோழையாக ஆகிடுவோம். அப்படி ஒற்றுமையை குலைச்சு நம்ம வேற ஒரு ரூட்டை தேடி நம்ம போறவங்களாக இருந்தோம்னு சொன்னா அந்த பாதை நமக்கு கெட்ட பாதையா இருக்கும். அது மட்டும் இல்ல, அதன் காரணமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள ஜஹன்னத்துல நரகத்துல தள்ளிடுவேன் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒற்றுமையாக நாம் வாழ்வோம். ஒருவருக்கு ஒருவர் கை கொடுப்பவர்களாக, தஆவுன் அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்களில் இறைச்சமான காரியங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்பவர்களாக நாம் வாழ்வோம். அவ்வாறு வாழ வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.